அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கோலாகலமாக நடந்துகிட்டு இருக்கு இல்லையா, கள்ளழகர் கம்பீரமா வீற்றிருக்கிற திருமாலிருஞ்சோலை கோயிலுடைய புராண வரலாறை இந்த நேரத்தில் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அழகர் எந்த வண்ண வஸ்திரம் உடுத்தி ஆற்றில் இறங்குறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்துல வளம் இருக்கும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருந்துட்டு வருது. அதே மாதிரி கள்ளழகருடைய கோயிலான அழகர் மலையை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அங்கு ஓடுற நூபுர கங்கையின் சரித்திரத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே அவசியம். ஆகவே அதுல இருந்து தொடங்குவோமா? நூபுர கங்கையோட சரித்திரம் என்ன? பூலோகம் தொடங்கி சத்தியலோகமான பிரம்மலோகம் வரைக்கும் தன் தவத்தாலையும் பலத்தாலையும் கைப்பற்றியிருந்த பலி சக்கரவர்த்தியிடம் வாமனராய் அவதரித்த பெருமாள் மூன்று அடி தானமாக கேட்கிறாரு. அவனும் சம்மதிக்க பெருமாளோ ஒரு அடி பூலோகம் மற்றொரு அடி பிரம்மலோகம் என அளந்துவிட்டு இன்னும் ஒரு அடி எங்கே அப்படின்னு கேட்டாராம். இதனால பெருமானிடம் தன்னையே அடியாக சமர்ப்பித்தாராம் பலி சக்கரவர்த்தி. அவ்வாறு திரு விக்ர பெரும அவ்வாறு திரு விக்ரம பெருமாள் உலகை தாண்டி தன் கால்களால் அளந்த பொழுது பிரம்மலோகத்தில் இருந்த பிரம்மா இவரது பாதங்களை தனது கமண்டலத்தில் உள்ள நீரால் கழுவினார் என புராணங்கள் சொல்கின்றன. அப்போது பெருமாள் தன் கணுக்காலில் சாற்றிக் கொண்டிருந்த நூபுரத்தில் பட்ட தீர்த்தமானது பிரம்மலோகத்தின் கீழ் உள்ள துருவ மண்டலத்தில் விழுந்ததாம். அதன் பிறகு அது சொர்க்கலோகம் வந்த பொழுது அது மந்தாகினி அப்படின்ற நங்கையாகியது அப்படின்னு சில புராணங்கள் தெரிவிக்குதுங்க. பகீரதன் அப்படின்ற அரசன் தன் முன்னோர்கள் செய்த பாவத்திலிருந்து நற்கதி அடைய வேண்டி பிரம்மாவிடம் வேண்டிக் கொண்டு சொர்க்கலோகம் சென்று மந்தாகினியை பூமிக்கு அழைச்சிட்டு வந்தாராம். அந்த மந்தாகினி தான் இங்கு கங்கையா ஓடிக்கிட்டு இருக்கிறாங்களா. மந்தாகினியோட வேகத்தை கட்டுப்படுத்த சிவபெருமான் அவளை தன் சிரசுல தாங்கியிருக்கிறாரு. அப்படிப்பட்ட இந்த கங்கையானது அழகர் மலையில நூபுர கங்கையாக சிலம்பாறாக ஓடிக்கொண்டிருக்கிறது என சொல்லப்படுகிறது. இதற்கு வனகிரி, ரிஷபாத்ரி அப்படின்ற பெயர்களும் இருக்கு. சரி, இப்ப இந்த அழகர் மலையோட சிறப்புகளை தெரிஞ்சுக்கலாமா? விஸ்வகர்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இந்த தலத்துல யமதர்மராஜா தவம் செஞ்சிருக்காராம். இதே போல பெருமாள் சுந்தரபாகுவாக சேவை செய்த இடம் இதுதான். இங்க இருக்கிற பதினெட்டு படி கருப்பண்ணசாமிக்கும் கூட ஒரு கதை உண்டுங்க. அதன்படி கள்ளழகரின் சக்தியை குறைத்து அவரை தன் இருப்பிடம் கூட்டிச் செல்ல திட்டமிட்டு கருப்பண்ணசாமி தலைமையில் பதினெட்டு பேர் அங்கு சென்றதாகவும், அப்போது வந்தவர்கள் இவரின் அழகில் மயங்கி பதினெட்டு படிகளாக மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. கருப்பண்ண சுவாமி தலைமை காவலாக இங்கேயே அமர்ந்து விட்டார் என்றும் நம்பப்படுகிறது. அழகர் மலையிலேயே அழகருக்கென்று ஒரு தேர் இருக்கிறது. அதற்கு மாலை செய்யும் மணியாளர்கள் கோவிலின் வெளியிலேயே இருக்கிறார்கள். அழகருக்கு சுந்தர தோளுடையான், பரமசுவாமி என்னும் பெயர்கள் இருக்கு. கையில் ஐந்து ஆயுதங்களை கொண்டவர் தான் இந்த அழகர். சரி, அழகருக்கான நெய்வேத்திய வரலாறு பத்தி பார்க்கலாமா?
கிழக்கு மற்றும் தெற்கு ரத வீதி சந்திக்கிற இடத்துல ஒரு மூதாட்டியோட வீடு இருந்துச்சா. அந்த மூதாட்டி அழகரோட தீவிர பக்தை. அந்த மூதாட்டி அழகருக்கு ஏதாவது படைக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்க வீட்டுல மிதுக்கு வத்தல், கொள்ளு, காரப்பயிறு இதுதான் இருந்துச்சு. சரி, இதை அழகருக்கு நைவேத்தியமா படைக்கலாம்னு நினைச்ச அந்த மூதாட்டி நேர்ல வர கூச்சம் பட்டுக்கிட்டு மனசாலேயே படைச்சாங்களாம். அன்னைக்கு அழகர் தேர்ல வீதி உலா வரக்கூடிய சமயம் அந்த தேர் அந்த மூதாட்டி வீட்டோட வாயில்ல வந்து நின்னுடுச்சு. காரணம் தெரியாத மக்கள் யோசிச்சபடி நிற்க, அப்போ ஒரு அசரீரி, எனது பக்தை ஒருவள் எனக்காக மிதுக்கு வத்தல், கொள்ளு, காரப்பயிரை வச்சிருக்கிறா, எனக்கு அது வேணும் அப்படின்னு சொல்லவும் வியப்புற்ற மக்கள் மூதாட்டியோட பக்தியை எண்ணி வியந்தனராம். இந்த புராண கதையை மையமா வச்சு சித்திரை திருவிழாவுல இன்னைக்கும் கூட ஒரு நாள் நைவேத்தியமாக அழகருக்கு இவையாவும் படைக்கப்படுதான். சரி, இப்ப ஆயிரம் பொன் சப்பரம்னு சொல்றாங்கல்ல, இதுக்கான பெயர் காரணம் தெரியுமாங்க? ஒவ்வொரு வருடமும் சித்திரை திருவிழா அப்போ ஐந்தாம் நாள் காலை குதிரை வாகனத்துடன் ஆயிரம் பொன் சப்பரத்துல கள்ளழகர் எழுந்தருள்வாரு. அதுக்கு பிறகு குதிரை வாகனத்தோட வைகை ஆற்றுல இறங்குவாரு. இந்த சப்பரம் வந்துட்டு திருமலை நாயக்கர் காலத்துல செய்யப்பட்டது. திருமலை நாயக்கர் கள்ளழகருக்கு ஆயிரம் பொன் வழங்கி சப்பரம் செய்ததுனால இந்த சப்பரம் இந்த பெயர் ஏற்பட்டிருக்குங்க. அழகர் எந்த வண்ண வஸ்திரம் உடுத்தி ஆற்றுல இறங்குறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்துல வளம் இருக்கும் அப்படின்றது பக்தர்களின் நம்பிக்கை. பச்சை பட்டு கட்டி வந்தா விவசாயம் செழித்து நாட்டு மக்கள் சுபிட்சமா இருப்பாங்க அப்படின்றது நம்பிக்கை. இது குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் எந்த பட்டை உடுத்தி, அதாவது எந்த நிற பட்டு உடுத்தி ஆஹ் இறைவன் அதாவது பெருமாள் இறங்க போறாரு, அழகர் இறங்க போறாரு அப்படிங்கறது நமக்கு தெரியல இல்லையா? ஆஹ் எதுவா இருந்தாலும் காலை இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்தில் தெரிந்துவிடும். ஏன்னா அஞ்சு மணி நாற்பத்தி நிமிஷத்துல இருந்து ஆறு மணி ஐந்து நிமிடம் வரைக்கும் கள்ளழகர் ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த வைபவம் நடைபெற இருக்கு. தவறாமல் இந்த நிகழ்வுல கலந்துகிட்டு கள்ளழகருடைய அருளை பரிபூர்ணமா பெற்றுட்டு வாங்க சொந்தங்களேன்னு சொல்லி. இந்த மீனாட்சி திருக்கல்யாணம் இருக்குல்லங்க, அந்த திருக்கல்யாணத்துக்கு அப்புறம் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஏன்? பத்து நாள் விழாவோட சுவாரஸ்யமான கதை உங்களுக்கு தெரியுமா? இத்தனை நாள் நீங்க போயிட்டு வந்திருப்பீங்க. இந்த விழாவோட சிகர நிகழ்வே இன்னைக்குதான், ஓகேங்களா? அப்படிங்கும்போது நாள் விழாவோட சுவாரஸ்யமான கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். மதுரைக்கு வடக்குல சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுல அழகர் மலை கம்பீரமா காட்சி தருது. பார்க்கறதுக்கு காளை வடிவில இருக்கிறதுனால இந்த மலைக்கு விருஷபாத்ரி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. சரி, அழகர் ஆற்றுல இறங்குறது ஏன், பத்து நாள் விழாவோட சுவாரஸ்ய கதை என்னன்னு இப்ப நாம பாத்துடலாம். எல்லாருக்குமே ஐப்பசியில தான் தீபாவளி வரும். ஆனா மதுரைவாசிகளுக்கு மட்டும் சித்திரையிலையும் ஒரு தீபாவளி வருங்க. அழகர் ஆத்துல இறங்குற வைபவத்தை அந்த அளவுக்கு மிக விமரிசையா கொண்டாடிட்டு வருவாங்க மதுரைவாசிகள். சித்திரை திருவிழா நடக்கிற அந்த பத்து நாட்களுமே ஊரே அப்படியே நல்ல அவ்வளோ இதா கொண்டாடுவாங்க. கொண்டாட்டம் தான் போங்க. அந்த நேரத்துல மதுரை மற்றும் சுற்றிலுள்ள ஊர்கள்ல இருக்கவங்க கூட குடும்பத்தோட புறப்பட்டு வந்து சேருவாங்க. சுமார் பத்து லட்சம் பேருக்கு மேல ஒரே இடத்துல கூடுற திருவிழானா அது இதுதான். இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு வரலாறு சொன்னேன்ல அழகர் மலையை பத்தி. அந்த அழகர் மலை கம்பீரமா காட்சி தருதுன்னு தான் சொல்லணும். பார்க்கறதுக்கு காலை வடிவுல இருக்கிறதுனால இந்த மலைக்கு விருஷபாத்திரி அப்படின்ற ஒரு பெயரும் இருக்கு. தன் மேல ஏவி விடப்பட்ட சாபத்துக்கு விமோசனம் கேட்டு யமதர்மன் இந்த மலைக்கு வந்து பெருமாளை வேண்டி தவம் இருந்திருக்காரு. தவத்தை மெச்சி யமதர்மனுக்கு பெருமாள் சாப விமோசனம் தந்தப்போ இதே போல இங்கேயே தங்கியிருந்து பூலோக பக்தர்களுக்கும் அனுக்கிரகம் பண்ணணும் அப்படின்னு யமதர்மன் கேட்டுக்கொண்ட காரணத்துக்காக இந்த மலையில பெருமாள் குடிகொண்டதாக புராணங்கள் சொல்கிறது. யமதர்மராஜாக்கு தான் நன்றி சொல்லணும். சரி, எங்குமே இல்லாத சிறப்பா இங்க கள்ளழகராக அவதாரம் எடுத்து எழுந்தருளியிருக்கிற சுந்தரராஜ பெருமாள் சங்கு, சக்கரம், வில், வாள், கதை அப்படின்னு பஞ்சாயுதங்களுடன் காட்சி தராருங்க. அது மட்டும் இல்லாம இங்க மட்டும்தான் பெருமாளோட கையில உள்ள சக்கரம் புறப்பட தயாரா இருக்கு. பக்தர்கள்கிட்ட இருந்து அபய குரல் வந்தா கன நேரம் கூட தாமதிக்காம துஷ்டர்களை அழிக்கணும் அப்படின்றதுக்காகவே சக்கரத்தை பிரயோக நிலையிலேயே வச்சிருக்கிறாரு இங்க இருக்கிற பெருமாள், அதாவது கள்ளழகர். மூலவருக்கு அடுத்தபடியா அதிமுக்கியமானவர் யாருன்னு கேட்டீங்கன்னா சோலைமலைக்கு அரசராக விளங்கக்கூடிய, அதாவது சோலைமலைக்கே அரசராக விளங்குற உற்சவர் தான் அபரஞ்சின்ற அரிய வகை தங்கத்தாலானவர் சோலைமலைக்கரசர். அபரஞ்சி அப்படின்றது தேவலோக தங்கம் அப்படின்னால இந்த பொறுமை இந்த பெருமாளையும் தேவலோக பெருமாளாக பூஜிக்கிறாங்க. உலகத்திலேயே அபரஞ்சி தங்கத்திலான பெருமாள் சிலைகள் ரெண்டு இடங்கள்ல தான் இருக்கு. ஒண்ணு நம்ம மதுரை அழகர் கோயில், இன்னொன்னு திருவனந்தபுரத்தில் உள்ள அனந்த பத்மநாப சுவாமி கோயில்ல இருக்கு. சரிங்க, அழகர் ஆத்துல ஏன் இறங்குறாருன்னு பாக்கலாமா? சுதபஸ் அப்படின்ற முனிவர் நூபுரகங்கையில தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் இருக்கிறாரு. அந்த சமயத்துல துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களோட அந்த வழியா வராரு. பெருமாளையே நினைச்சிட்டு இருந்த முனிவரு ரிஷி வந்ததை கவனிக்காமலே இருக்க ஆத்திரமடைந்த துர்வாசர் மண்டு கோபவ தவளையாக போக கடவாய் அப்படின்னு சாபம் விட்டுறாரு. உடனே உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்துக்கு வழி கேட்டப்போ விவேகவதி தீர்த்தக்கரையில, அதாவது அதுதான் வைகைன்னு சொல்லுவாங்க, அந்த விவேகவதி தீர்த்தக்கரை தான் என்னாச்சு, வைகை நதிக்கரையாச்சு. வைகையில நீ தவம் பண்ணிக்கிட்டு சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்க வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பாருன்னு சொல்லியிருக்கிறாரு. யாரு? துர்வாசர். சரிங்களா? அதன்படி வைகை கரையில தவம் பண்ணி கொண்டிருந்த சுதபஸ் முனிவருக்கு விமோசனம் கொடுக்க அழகர் மல் விமோசனம் கொடுக்க அழகர் மதுரைக்கு வந்து போனதா புராணங்கள் விவரிக்குதுங்க. எவ்வளவு ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு வரலாறு இல்லையா? சித்ரா பௌர்ணமிக்கு நான்கு நாள் முன்னதா சித்திரை திருவிழா தொடங்கிடுது. முதல் இரண்டு நாட்கள் கோயில்ல இருப்பாங்க அழகர் சாமி. மூன்றாம் நாள் மாலை மதுரையை நோக்கி புறப்படுறாருங்க.
ஆரம்ப காலத்துல கோயிலை விட்டு கிளம்புற அழகர் அலங்காநல்லூர் போய் சேருவாரு. அங்க அழகரை குதிரை வாகனத்துல தூக்கி வச்சு, அதாவது ஆற்றுல இறங்குறதுக்காக அந்த குதிரை வாகனத்துல தூக்கி வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. செய்யும் ஊர் அப்படின்றதுனால அலங்கார நல்லூரா இருந்து பின்பு அலங்காநல்லூரா மாறி போனதா சொல்றாங்க. அலங்காநல்லூர்ல இருந்து தேனூருக்கு வந்து வைகை ஆற்றுல இறங்குற அழகர் அதன் பிறகு வண்டியூருக்கு வந்து மண்டூக முனிவருக்கு, அதான் சுதபஸ் சொன்னோம் இல்லையா, அவருக்கு சாப விமோசனம் கொடுக்கிறாரு. இதனால மண்டூர் அப்படின்னு அழைக்கப்பட்டு அதுவே மண்டியூராகி பிறகு வண்டியூராகி போச்சாம். இந்த நிகழ்வுக்காக கள்ளர் கொண்டை, கொண்டையில குத்தீட்டி, கையில வளைதடி, பூமராங்னு சொல்லுவாங்க இல்லையா அந்த வளைதடி, இடுப்புல ஜமதாடு, அதாவது ஒரு வகை கத்தின்னு சொல்லுவாங்க இதை, இப்படி விதவிதமான ஆயுதங்களோட மதுரை நோக்கி புறப்படுறாரு கள்ளழகர். அழகர் மலையிலிருந்து தங்க பல்லக்குல புறப்பட்டு வர்ற அவரு வழிநெடுக பக்தர்களால் ஏற்பாடு செய்யப்படுற ஐநூற்றுக்கும் மேற்பட்ட மண்டகப்படிகள்ல ஆசி வழங்கிட்டு நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயிலுக்கு வந்து சேர்றாரு. அதற்கு முன்னதா மதுரை எல்லையான மூன்று மாவடியில அழகரை மக்கள் எதிர்கொண்டு அழைக்கிற எதிர் சேவை நிகழ்ச்சி களை கட்டுதுன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு களை கட்டி இருக்குங்க அங்க மதுரையில. அதனுடைய நேரலை கூட நீங்க பாத்திருப்பீங்க நிறைய பேர். சோ நானும் பார்த்தேன், ரொம்ப ரசிச்சேன். பெருமாளை வந்துட்டு தரிசிச்சேன், அதாவது அழகரை தரிசிச்சேன் அப்படின்னு தான் சொல்லணும். நான்காம் நாள் இரவு தல்லாக்குளம் பெருமாள் கோயில்ல கள்ளழகருக்கு அபிஷேகம் நடக்கும். இந்த அபிஷேகத்துக்கு நூபுர கங்கையில இருந்து தீர்த்த நீர் தலைச்சுமையா கொண்டு வரப்படுது. அபிஷேகம் முடிந்ததும் அழகருக்கு அலங்காரம். இதுலயும் கூட ஒரு நம்பிக்கை என்னன்னா, அழகருக்கான ஆடைகள், அலங்கார பொருட்கள் அனைத்துமே ஒரு பெரிய மரப்பெட்டியில இருக்கும். இந்த பெட்டிக்குள்ள சிவப்பு, வெள்ளை, பச்சை, மஞ்சள், ஊதா அப்படின்னு பல வண்ணங்கள்ல பட்டு புடவைகள் இருக்கும். கோயிலோட தலைமை பட்டர் அந்த பெட்டிக்குள்ள கைவிட்டு ஏதாவது ஒரு புடவை எடுப்பாராம். அவர் கையில எந்த வண்ண புடவை சிக்குதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்படுமா. அப்போ இந்த வாட்டி இந்த முறை என்ன போல, அதாவது கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா பச்சை புடவை வந்து கிடைச்சதுன்னு சொன்னாங்க, கட்டி ஆத்துல இறங்குனாரு அழகர்னு சொன்னாங்க. அதே மாதிரி இந்த வருடம் ஐந்து நாற்பத்தஞ்சுக்கு, இன்னைக்கு அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்துக்கு தெரிஞ்சிடணும். கொஞ்ச நேரம் தான் இருக்கு, நான்கு மணி நேரம் கூட இல்லை இல்லையா, கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிருந்தோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆஹ் சோ அழகர் வந்து எந்த கலரை சூஸ் பண்ண போறாரு அப்படிங்கிறது அது அழகருக்கு மட்டும்தான் தெரியும். ஓகே, அப்போ அந்த கையில எந்த வண்ண புடவை சிக்குதோ அது அன்றைய தினம் அழகருக்கு அணிவிக்கப்பட போகுதுங்க. அழகர் எந்த வண்ண புடவை கட்டி ஆற்றில் இறங்குறாரோ அதற்கேற்ப அந்த வருடத்துல நல்லது கெட்டது நடக்கும் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையா இருந்துட்டு வருது. பச்சை பட்டு கட்டி வந்தா நாடு செழிப்பா இருக்குமா, சிவப்பு பட்டு கட்டி வந்தா அந்த வருடம் போதிய விளைச்சலும் இருக்காது, நாட்டுல அமைதியும் இருக்காது, பேரழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. வெள்ளை மற்றும் ஊதா பட்டு கட்டி வந்தா நாடு இடைப்பட்ட நிலையில இருக்கும், மஞ்சப்பட்டு கட்டி வந்தா அந்த வருடத்துல மங்களகர நிகழ்வுகள் நடக்கும். இப்படி நம்பிக்கை இருக்கிறதுனால ஆற்றில் இறங்க வரும்போது அழகர் என்ன கலர் பட்டு உடுத்தி வரப்போறாரோ அப்படின்னு பக்தர்கள் எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பாங்களாம். ஐந்தாம் நாள் பௌர்ணமி அன்னைக்கு அழகர் ஆற்றில் இறங்குற வைபவம், அதான் இன்றுதான் பௌர்ணமியாச்சே, பன்னிரெண்டாம் நாள் வேற.
இன்றுதான் பௌர்ணமி ஆச்சே, சித்ரா பௌர்ணமி இன்றுதான். இந்த மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு நாள் வந்து சித்ரா பௌர்ணமி இன்றுதான். இந்த நாள்லதான் அழகர் வந்து இறங்க போறார். சரிங்களா? சோ இந்த ஐந்தாம் பௌர்ணமி அன்று அழகர் ஆற்றில் இறங்குற வைபவம் நடக்க போகுது. இதுக்கு தல்லாகுளத்தை விட்டு கள்ளழகர் கிளம்பி எதுவுமே தண்ணீர் பீச்சும் வைபவம் தொடங்குதுங்க. அந்த காலத்துல அழகர் வருவதற்கு புதிதா பாதை அமைச்சதுனால தூசி கிளம்பாம இருக்கிறதுக்காகவும் வெப்பத்தை தணிக்கிறதுக்காகவும் தண்ணீர் பீச்சுற வழக்கத்தை வச்சிருக்காங்க. காலப்போக்குல தண்ணீர் பீச்சுவது ஒரு முக்கிய வைபவமாகவே மாறி போச்சுன்னு தான் சொல்லணும். அழகர் ஆற்றுல இறங்கி வண்டியூர் போய் சேர்ற வரைக்கும் இந்த வைபவம் கலகலப்பா நடக்கும். ஆற்றுல இறங்குற அழகரை மதுரையில உள்ள வீரராகவ பெருமாள் எதிர்கொண்டு அழைப்பாராம். ஆத்துக்குள்ள இருவருமே மாலை மாற்றி மரியாதை பண்ணிக்குவாங்க. அதன் பிறகு மண் அதன் பிறகு மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் தருவதற்காக வண்டியூரை நோக்கி கிளம்புவார் அழகர். வழிநடுக வரவேற்பு பெற்றுக்கொண்டு ஐந்தாம் நாள் இரவு வண்டியூர் போய் சேர்றாரு அழகர். ஆறாம் நாள் அதிகாலையில அழகருக்கு ஏகாந்த சேவைங்க. பயணக்களைப்பு நீங்குவதற்காக சந்தன அலங்காரம் பண்ணிக்கொள்ளும் கள்ளழகர் வண்டியூர் பெருமாள் கோயில வலம் வருவாரு. அதுக்கு பிறகு சர்ப்பவாகத்துல புறப்பட்டு தேனூர் மண்டபம், அதாவது இந்த மண்டபம் வைகை ஆற்றுக்குள்ள திருமலை நாயக்கரால கட்டி கொடுக்கப்பட்டது. ஏற்கனவே தேனூர்ல நடந்துகிட்டு இருந்த வைபவங்கள் இப்போ இந்த மண்டபத்துல நடக்குதுன்னு சொல்லலாம். இங்க வந்து சேர்றாரு அழகர். தேனூர் மண்டபத்துல தங்க கருட வாகனத்துக்கு மாறக்கூடிய அழகர் அங்கிருந்து மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் கொடுக்கிறாரு. பிறகு தேனூர் மண்டபத்துல இருந்து மதுரை நோக்கி வர்ற அழகர் ராமராயர் மண்டகப்படி மண்டபத்துக்கு ஆறாம் நாள் இரவு வந்து சேர்ந்துருவாரு. அன்னைக்கு இரவு அங்க தங்குவாங்க. இரவு முழுக்க தசாவதார அலங்காரங்கள்ல தோன்றி பக்தர்களை பரவசப்படுத்தும் அழகர் ஏழாம் நாள் காலையில அங்கிருந்து அனந்தராயர் பல்லக்குல, அதாவது திருமலை நாயக்கருடைய திவானால் செய்து கொடுக்கப்பட்ட இது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா தந்தத்தால் இழைக்கப்பட்டதுங்க. தல்லா குளத்தில் உள்ள சேதுபதி ராஜா மண்டபம் வரைக்கும் வருவாரு. அன்றிரவு அங்கு அழகருக்கு அலங்காரம் கலைக்கப்பட்டு பூப்பல்லக்குல ஜோடனை நடக்குமா. எட்டாம் நாள் அதிகாலையில பூப்பல்லக்குல மலை நோக்கி கிளம்புற அழகர் வழிநடுக பூஜை புனஸ்காரங்களை ஏத்துக்கிட்டு ஒன்பதாம் நாள் காலையில அழகர் கோயிலை போய் அடைவாரு. பத்தாம் நாள் பயண களைப்பு நீங்குவதற்காக உற்சவ சாந்தி அபிஷேகம் நடைபெறுது. அதோட சித்திரை திருவிழாவோட பத்து நாள் கொண்டாட்டங்கள் சுபமா நிறைவுற்று திரும்பவும் பழைய நிலைக்கு திரும்புது மதுரை. சரி, இங்க இருக்கிற காவல் ஜமீனை பத்தி சொல்லணும் இல்லையா? அந்த காலத்துல கள்ளழகரோட பாதுகாவலரா வெள்ளியங்குன்றம் ஜமீன்தார் நியமிக்கப்பட்டிருந்தாராம். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜமீன் வாரிசுகள் தான் கள்ளழகருக்கு பாதுகாப்புங்க. இன்னைக்கும் ஜமீன்தார் வந்து அவருக்குரிய மரியாதைகள் வழங்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் கோயிலை விட்டு மதுரைக்கு கிளம்புவாரு அழகர். அந்த காலத்துல அழகருக்கு பாதுகாவலாக குதிரை பூட்டிய சாரட் வண்டியில அழகரை பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருப்பாராம் ஜமீன். இப்போ வண்டி தான் மாறி இருக்கு. பத்து நாட்களும் அவர் அழகரோடயே இருப்பாரு. இப்போ அதே வழக்கம் கடைபிடிக்கப்பட்டுட்டு தான் வருது. என்ன சொந்தங்களே, நிறையவே வந்து நம்ம இந்த வீடியோல பேசிட்டோம்ல. மீனாட்சி திருக்கல்யாணத்துக்கு அப்புறம் கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது ஏன், பத்து நாள் விழாவோட சுவாரஸ்யமான கதை என்ன தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த கதை உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. யாரெல்லாம் மதுரைக்கு போயிருக்கீங்க, இந்த வைபவத்துல கலந்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. காலையில அஞ்சு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள்ல கள்ளழகர் ஆத்துல இறங்க போறாரு. என்ன பட்டு உடுத்திட்டு இறங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஈகரா. ஓகேங்களா? ஓகே சொந்தங்களே, மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ணுறது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது வரை நன்றி, வணக்கம்.